அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RK பேசுகிறேன், RAVIKUMAR சோம்போட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளையும் தாண்டி ஒரு சில தகவல்களை நம்ம பேசலாம். நேற்று இரவு நடந்த ஒரு பரபரப்பான சம்பவங்க. இந்த பரபரப்பான சம்பவம்லாம் ஆல்மோஸ்ட்டு ஊடகங்கள் எல்லாமே இல்லைப்பா ஈரான் தாக்கல் தொடங்கிட்டாங்க, மக்கள் கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்கான்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அந்த சம்பவம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதற்கு முன்னாடி இன்னொரு பதிவு ஒன்று, இன்னொரு ஒரு மிரட்டலான வீடியோ பதிவு பார்த்தலாம். இவர் தான் ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்கள். ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்கள் என்ன பண்ணுறாரு, அடிக்கடி இது மாதிரியான சாகச வேலைகள்லாம் பண்ணுவார். இராணுவத்துடன் சேர்ந்து பெரிய போர் பயிற்சிகளை ஈடுபடுறாங்க. இவர் தான் நவீன ஜேம்ஸ் பாண்ட். இவர் இப்போ வேர்ல்டு லெவலில் போயிட்டு who is a நவீன ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அது ஜோர்டனுடைய கிங் தான் வருவார்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. பாருங்கள், அவரோட பயிற்சிகளை பாருங்கள், சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்கிறார் அடிக்கடி, சும்மா வேறு லெவல் பயிற்சிகளில். இந்த பயிற்சிகளை நீங்கள் இது முழுமையாக இந்த வீடியோ அப்படியே நம்ப வேண்டாம். இந்த வீடியோ எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. ஆக்சுவல் வீடியோ என்னென்னா ஒரு பயிற்சி பெற்ற வீடியோலாம் வேறு இருக்குது. நான் உங்ககிட்ட ஏற்கனவே நான் ஒரு தடவை காட்டியிருக்கேன். நான் இப்போ ரீசெண்டாக ஒரு 3 நாள் 4 நாள் முன்னாடி கூட பண்ணார். நான் இந்த வீடியோ எடுத்து வச்சு அப்போ நான் கண்டென்ட்டாக மிஸ் பண்ணிட்டேன் நான். இது இப்போ என்ன சொல்ல வர்றாங்கன்னா, தலைவர் வேறு லெவலில் கலக்கிறாரியா. அடடடா, இப்போல்லாம் எதிரி நாட்டுகள் வந்தாங்கன்னா ஒரே ஆள் போதும், ஜோர்டனை எந்த நாடு தாக்க வந்தாலும் ஒரே ஒரு ஆள் சுட்டு தள்ளிடுவார் போலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே இருக்கிற மக்கள் நினைப்பாங்க, தலைவர் என்னை வீரன்னு கூட நான் நம்புகிறேன், தயவு செய்து இது மாதிரி போர் பயிற்சிகளோட வீடியோவில் எங்ககிட்ட போட்டு எதுவும் காட்டாதீங்க இந்த மாதிரி வந்து மக்கள் கடைசியில் கெஞ்சி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க போல். இந்த நவீன ஜேம்ஸ் பாண்டுக்கு வந்து சோதனையும் கூட. சரி, இன்னும் நான் நிறைய பதிவுகள் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க வேண்டியது இருக்கிறது. வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நேற்று ஒரு சம்பவங்க, ஆல்மோஸ்ட்டு நானும் உங்ககிட்ட சொல்லிட்டேன், தாக்க போகிறாங்க, தயார் நிலையில் இருக்காங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க, எந்த நேரத்துலேயும் வரும். நிறைய நிறைய நாடுகள் வந்து பெரிய அளவுக்கு ரெக்வஸ்ட் பண்ணாங்க. ஈரான் வந்து இங்கே எத்தனை பேர், எத்தனை ஆயிரம் பேர் வந்து எங்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணால் கூட முடியவே முடியாது, இஸ்ரேலை நான் தாக்கியே தீருவேன், அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது என்று தைரியமாக உரைத்து விட்டார். சரி, ஓகே. நேற்று இரவு என்ன நடந்தது அப்படின்னா, ஈராக் பகுதியில் ஒரு மர்மமான ஒரு பொருள் இப்படி பறந்து வருது, வெடிச்சு அப்படி சும்மா தாக்கிற வர மாதிரி வான்வெளியில் வந்தோடனே ஆஹா ஆரம்பித்தது வேர்ல்டு வார் 3, ஈரான் தனது தாக்கலை தொடங்கிவிட்டது அப்படின்னு அப்பயே ஊடகங்கள்லாம் வந்து பெரிய அளவுக்கு பரப்ப ஆரம்பித்தாங்க. இந்த பக்கம் இஸ்ரேல் தரப்பில் ஆல்ரெடி ரொம்ப பரபரப்பாக்குறாங்க, எங்கே ஏதாவது வந்துருமான்ட்டு. அமெரிக்காவும் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய இடையில இருக்கிற மக்களும் இப்படியே மேலே கிட்டத்தட்ட நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெளியே வீட்டுக்கு வெளியே வந்து மலாந்து இப்படி பாய் போட்டு படுத்துக்கிட்டாங்க. இப்படி போகும்போது இப்படி பார்க்கலாம், 100 ட்ரோன் மேலே போகுமே அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் தயார் நிலையில் இருக்காங்க. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, கடைசியில் ஈரான் சொன்னாங்க பாரு டெஸ்ட்டு, நோ நோ நோ, நாங்கள் டெஸ்டிங் பண்ணுறோம், கிட்டத்தட்ட 400 செகண்டில் போய் ரீச் ஆகுமா இல்லையான்ற மாதிரி நாங்கள் டெஸ்டிங் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
பாஸ், டெஸ்டிங்கான நேரமாக இது சொல்லுங்கள். மக்கள் அங்கே பரபர, நீங்கள் சரி நீங்கள் டெஸ்டிங் எடுக்கிறீங்களே, எத்தனை நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்கும்போது இருக்க டைரெக்டாக ரஷ்யாவுக்குள்ளே போதா விழுதான்ற மாதிரி டெஸ்டிங் பண்ணுறாங்களா? ஒன்று வேணும் டெஸ்டிங் தான் டைரெக்டாக தான் பண்ணி பாருங்களேன், வெடிக்குதா இல்லையான்ட்டு. ஏன் நீங்கள் வேறு மிரட்டிகிட்டே இருக்கீங்க? எல்லா பத்திரிகைகளும் ஒரு பதற்றமாக இருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பதற்றமாக இருக்காங்க, நடத்துவீங்களா நடத்த மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கடைசியில் இது வரும் ஆனால் வராதுன்ற மாதிரி புஷ்ஷுன்னு போகிறதுக்கு எங்கேயோ டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒன்று செயல்படுத்தி தான் பாருங்களேன் அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருமா வராதா? இது சம்பவம் நம்பர் 1, முடிச்சுக்கலாம் நம்ம. சம்பவம் நம்பர் 2 என்னென்னா, ஹெஸ்புல்லா என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலுக்குள்ள ஒரு தாக்குதல் மலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த தாக்குதல் மலை அப்படின்னா பெரிய அளவுக்கு ராக்கெட் தாக்குதலை தொடுக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஐரன் டோம் மூலியமாக சுட்டு வீழ்த்திருக்காங்க. பெரிய இழப்புகள் எதுவுமே இல்லைன்ட்டாங்க. எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்திட்டேன்னு இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. ஹெஸ்புல்லா தரப்பில் நோ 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 அவங்க பக்கம் இழப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம சொன்ன வந்த விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன ஆகிட்டாங்கன்னா, ஆஹா நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் இந்த பக்கம் ஈரான் தரப்பில் வந்து ரெடியாக இருக்கிற சமயத்தில் ஹெஸ்புல்லா தாக்கல் நடத்தும் போது ஐரன் டோம் பெரிய அளவுக்கு இங்கே சுட்டு சுட்டு சலிச்சு அப்படியே டயர்டாக இருக்கும்போது அவங்க தாக்கல் நடத்துகிற அந்த திட்டம் இருக்கிறதே அடடட வேறு லெவல் திட்டம் அப்படின்னு அது ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் புகழ்ந்துட்டு இருந்தாங்க. கடைசியில் என்னாச்சு அப்படின்னா, பொழுது விடிந்து போய் பார்த்தா என்னப்பா ஏதாவது கிராஸ் ஆச்சான்னு அந்த மல்லாந்து படுத்து வேடிக்கை பார்க்கலான்னு இருந்தாங்க பாரு. அவங்களாம் பொழுது விடிஞ்சு போய் பார்த்தா கூட எதுவும் வரல, கிராஸ் ஆகலை. கடைசியில் பார்த்தா சம்பவம் சுமாராக போச்சு. இருந்தாலும் இன்று நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கான பதிவுகள் உங்களுக்கு நான் நிறைய ஷேர் பண்ண விரும்புகிறேன். அதற்கு முன்னாடி அந்த மிரட்டல் இருந்ததா அப்படின்னா இந்த வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. ஈரான் தரப்பில் இந்த வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. இந்த மிரட்டல் இது இஸ்ரேலுக்கான சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயா, இப்போல்லாம் நவீன காலம் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாம் வீடியோ விட்டே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் இப்போ நவீன காலமே. வெதர் இஸ்ரேலாக இருக்கட்டும், ஹெஸ்புல்லாவாக இருக்கட்டும், ஹமாஸாக இருக்கட்டும், இல்லை இந்த பக்கமாக இருக்கட்டும், நம்ம சமீபத்தில் பார்த்த இந்த உலக யுத்தங்களில் ஃபஸ்ட்டெல்லாம் தாக்குதல் நடத்தி பயம்புறதை வச்சு மிரட்ட வைப்பாங்க. இப்போல்லாம் இல்லை, எங்ககிட்ட இந்த மாதிரியான ஆயுதங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே ஒரு முன்கூட்டியே ஒரு மிரட்டல் விட்டுறாங்க. எதிரணி வந்து பயந்து நம்மக்கிட்ட சரண்டர் ஆகிறாங்களான்றதுக்கான ஒரு மிரட்டலாக எடுத்துக்கலாமா எப்படின்னு தெரியல. ஆனால் அதே சமயத்தில் இஸ்ரேல் தரப்பில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எனி டைம் மேலே இருக்கக்கூடிய இராணுவ விமானங்கள் பறந்துகிட்டே தான் இருக்குது, ஃபுல்லாக வாட்ச் பண்ணிகிட்டே தாங்கிறாங்க. எந்த நேரத்துலையும் ஹை அலர்ட் பொசிஷனில் இருக்காங்க. ஈராக்கினுடைய ரெசிஸ்டன்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கண்டிப்பாக நாங்கள் அமெரிக்காவுடைய நிலைகள் மீது டைரக்ட் ரெஸ்பான்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது உதவி செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணாங்கன்னா நாங்கள் டைரக்ட் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு மீண்டும் ஈராக் ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருக்காங்க. இத்தாலி தான் ஓடி வந்து நெகோசியேஷன் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க ஈரான்கிட்ட.
ஈரான் வந்து மறுபடியும் ஒரு தடவை ரொம்ப சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை நாங்கள்லாம் வாய்ப்புகளே இல்லை, நாங்கள் வந்து நிச்சயம் நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம், நீங்கள் என்ன பண்ணாலும் சரின்ற மாதிரி மீண்டும் ஒரு தடவை வந்து உறுதியாக இருக்காங்க. சரி, வெஸ்ட் பேங்க் பகுதியில் நேற்று வந்து பெரிய ஒரு கலவர பூமியாக இருந்தது. அதாவது இஸ்ரேல் தரப்புலையும் சரி, அங்கே பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி, பயங்கரமான ஒரு கிளாஸஸ். IDF இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் உள்ளே போயிருக்காங்க. சர்ச்சிங் ஆப்ரேஷன், தேடுதல் வேட்டையில் முக்கியமாக அஹிமையர் அப்படின்ற ஒரு நபரை வந்து நாங்கள் தேடுறதுக்காக போயிருக்காங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்களுக்கும் அங்கே நடந்த சண்டையில் 2-3 பேர் பக்கம் இறந்து போனதாக வந்து சொல்லப்படுகிறது. அதை தாண்டி யூரோப் யூனியனும் சரி, அமெரிக்காவும் ஹெஸ்புல்லானுடைய அபு உபைதாவும் இன்னும் 2-3 தலைவர்கள் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அக்கௌண்ட்டையும் எங்கெங்கே இருக்கோ ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஃப்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட். ஹமாஸ்னுடைய ஒட்டுமொத்த பொருளாதார தடையும் இன்னும் அதிகப்படுத்துகிறாங்க, ஸ்டிட் பண்ணுறாங்க. ஃபண்ட் ஃப்ளோவை உள்ளே வராத அளவுக்கு தடுப்பதற்கான முழு முயற்சிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது யூரோப் யூனியனும் அமெரிக்காவும். நேற்று ஆஸ்திரேலியா, நேற்று இல்லை இப்போ சாரி நேற்றுனே வந்துச்சு பாருங்கள் ஃப்ளோவில். இப்போ நான் அந்த வீடியோ எடுக்கும்போது ஆஸ்திரேலியாவில் ஒரு ஷாப்பிங் மால், போண்டி அப்படின்ற ஒரு மாலில் ஒரு நபர் கத்தி வச்சுட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, துரத்தி துரத்தி எல்லாத்தையும் போயிட்டு இது பண்ணியிருக்கிறாரு. I think 7லேருந்து 8 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. அவரை அங்கிருந்த ஒரு பெண் போலீஸ் வந்து அவனை ஷூட் பண்ணி வீழ்த்திட்டாங்க. இருந்தாலும் வேறு யாராவது அவங்க கூட வந்திருக்காங்களான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் ஒரு பரபரப்பான ஒரு சம்பவமாக இருந்தது. நல்ல வேளை அவங்ககிட்ட கன்னாக இருந்ததுன்னா இன்னும் மோசமான சூழ்நிலையாக இருந்திருக்கும், கத்தியோடு வந்திருக்கிறான் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது ஏன்னா ஒரு ஷாப்பிங் மாலு, நிறைய மக்கள் இருக்காங்க, உள்ள நுழைஞ்சதுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருக்கு இல்லையா? கத்தியோடு இருந்ததுனால கொஞ்சம் பரவாயில்ல, மக்கள் நிறைய பேர் சேஃபாக இருந்தாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. சமீப காலமாக இந்த மாதிரியான கலாச்சாரங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறதில்ல. நிறைய இடத்துல மக்கள் இது மாதிரி சம்பவம். அமெரிக்காவில் கூட பார்த்திங்கன்னா ஒரு கன் ஷூட், பள்ளிக்கூடங்களில் மீண்டும் ஒரு கன் ஷூட் நடந்திருக்கிறது. அமெரிக்காவில் வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் நடந்துட்டு தான் இருக்குது. நான் தான் உங்ககிட்ட சொல்கிறதில்ல. சரி, டெய்லியும் இதை பற்றி சொன்னாலும் வேறு ஏதாவது சொல்லுங்கன்னு உங்கள் கூட மனசுக்குள்ளே வந்துடும் இல்லையா, அதனால் நான் அதை பற்றி சொல்ல. நான் உக்ரைன் கிட்டே போகணும் அப்படின்னா, உக்ரைன் நேற்று முறை ரொம்ப அப்படியே சும்மா சிவந்து போச்சு. உக்ரைனுடைய அலாரம்லாம் அடிச்சடிச்சு நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இது ஃபுல்லாகவே அலாரம் அடித்து எந்த நேரத்துலையும் தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு வகையில் உக்ரைன் தரப்பில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஏப்ரல் 13ஆம் தேதி வரைக்கும் ரஷ்யா தரப்பில் 4,52,760 வீரர்கள் இறந்து போயிட்டாங்களாம். கம்ப்ளீட்டாக காலி காலி பண்ணி வச்சுருக்கிறோம் நம்ம. இதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட வீரர்கள் இல்லை. இதையும் மீறி வந்தாங்கன்னா நாங்கள் காலி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோன்ற மனநிலையில் தான் இருக்கிறாங்க போல் உக்ரைன் தரப்பில். அதனால் உக்ரைன் வெளியிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் மேபி கொஞ்ச நாள் போச்சுன்னா அந்த 4 லட்சத்தி எவ்வளோ என்ன நம்பர் சொன்னால் 52,760 பேரோட ஃபோட்டோவும் ஆதார் கார்டு நம்பரும் கொடுக்கறது தான் ஒன்று தான் பெண்டிங் இருக்குது. அதையும் இதுக்கப்புறம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். எப்படி பாஸ் இவங்க என்னாங்க, அதுதான் எனக்கு டவுட் ஆகுது. போய் கவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க பாரு, போயிட்டு அவங்க எல்லைக்குள்ளாரையே தைரியமாக கவுண்ட் பண்ணி இவ்வளோ பேர் இறந்து போனாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தியா. அதுதாங்க உக்ரைன், அதுதான் உக்ரைன். எல்லாரும் பாராட்டுறதுக்கான காரணமும் அதுதான். அதே இவங்க தரப்பில் எத்தனை பேர் இறந்தாங்கன்னா அந்த கவுண்டிங் தெரியாது. அதே தான் ரஷ்யாவுக்குமே கூட. ரஷ்யாவும் வந்து உக்ரைனுடைய இழப்புகளை வந்து எவ்வளோன்னு சொல்லுவாங்க, ஆனால் அவங்க இழப்புகள் எவ்வளோன்னா சொல்ல மாட்டாங்க. இதுதான் இந்த வார்காலத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் நம்ம. அதே போல் யூகே என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைனுடைய ஷிப் அதோட அவங்களோட சேர்ந்து ஒரு இன்டர்நேஷ்னல் மேரிடைம் எக்ஸசைஸ் இன்னும் 2-3 நாடுகள்லாம் சேர்ந்து உக்ரைனுடைய வீரர்களுக்கு பெரிய ஒரு பயிற்சிகள் கொடுக்குறாங்க. போர் கப்பல்களை வைத்து எப்படி தாக்குதல் நடத்துவது, எப்படி எதிரிகளை முடக்குவது, அடக்குவது என்று பெரிய பயிற்சிகளை முடக்கி வைக்கிறாங்க. அதே போல் அமெரிக்காவும் பிரிட்டனும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இருக்கக்கூடிய அலுமினியம், காப்பர், நிக்கல் இதற்கு தடை விதிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், ஏற்கனவே தடை விதிச்சாங்களே அது என்ன பாஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை சொல்லுவோம் நாங்கள் 4 மாதத்துக்கு ஒரு தடவை அடிக்கடி சொல்லுவோம் நாங்கள். தடை விதிச்சிருந்தால் கூட மக்கள்கிட்ட ஞாபகப்படுத்தணும். இப்போ நம்ம அரசியல்வாதிகள் எப்படிங்க அடிக்கடி தனது திட்டங்களை பற்றி சொல்லிகிட்டே இருந்தால் தானே மக்கள் மனசில் நிற்கும். இல்லைன்னா ஒரே தடவை மட்டும் சொல்லிட்டு போயிட்டால் அவர் மக்கள் மனசில் நிற்காதில்ல, மறந்துடுவாங்க. அதனால் என்ன பண்ணோம், போகும்போது வரும்போதெல்லாம் சொல்லிகிட்டே தான் இருக்கணும். அதனால் இந்த டைலாக் திருப்பி நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இதில் உக்ரைன் இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருந்தாங்க, ரஷ்யானுடைய அதிநவீன ஆயுதங்கள்லாம் நாங்கள் லேண்ட்செட் போன்ற நிறைய ஆயுதங்கள்லாம் எது எதெல்லாம் நாங்கள் கைப்பற்றணுமோ அதை காப்பி கட் பேஸ்ட் பண்ணி அவங்கள மாதிரி நாங்கள் தயாரித்து வச்சுருக்கிறோம், இன்னும் அவங்களும் வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கில் வேறு லெவலில் கலக்கிருக்கிறோம் அப்படின்ற ஒரு பதிவை நேற்று உக்ரைன் தரப்பில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அமெரிக்காவுடைய இன்டெலிஜென்ட் மிகப்பெரிய அளவுக்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த கண்டுபிடிப்பு அரிய பெரிய கண்டுபிடிப்பு என்று நினைக்கின்றேன். காரணம் என்னவென்றால், ரஷ்யா இதுவரை நிலைத்திருப்பதற்கான காரணம் சீனானுடைய உதவியினால தான். சீனா வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஆயுதங்களை, வார் மெஷினை வந்து பெரிய அளவுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால தான் அவங்க வந்து நிலைச்சு நிற்கிறாங்க. இனி நம்மளுடைய எதிரிகள் ரஷ்யா மட்டுமல்ல, சீனாவும் தான். சீனாவையும் பழி வாங்குவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. பொருளாதாரத்தை நெருக்க வேண்டும், நொடுக்க வேண்டும்ன்ற அளவுக்கு வந்து உறுதிமொழி எடுத்திருக்காங்க. இது எடுப்பாங்கன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். ஒரு மாதமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம்ல. ஜெனட் எலன் அவர்கள் வந்து வார்னிங் கொடுத்துட்டாங்க, இதுக்கப்புறமும் நம்ம சீனாவை டார்கெட் பண்ணலன்னா நம்மளை மிஞ்சிருவாங்க, ஏதாவது ஒரு வகையில் நம்ம முடிக்கணும் அவங்கள அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதுக்காக இந்த மாதிரி டைலாக்லாம் இதுக்கப்புறம் அப்படியே வரும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதை நம்ம அந்த ஆங்கிளில் நம்ம பார்த்துக்கலாம். என்னதான் இவங்க சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் பெரிய அளவுக்கு லிங்க் இருக்குது, அவங்க ஆயுதங்கள் வந்து கொடுக்குறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தா கூட நான் இன்னொரு ஆங்கிளில் பார்க்குறேங்க. நேற்று கூட பெரிய அளவு சொன்னாங்கன்னா, சீனா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யானுடைய பேமெண்ட்டை பிளாக் பண்ணியிருக்கிறாங்க ஒரு சில கம்பெனிஸ் எல்லாம். இப்போ ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு சில பேங்க் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. காரணம் என்ன, அமெரிக்கா வந்து எங்கள் பேங்க்கில் பொருளாதார தடை போட்டுருவாங்களான்ற அச்சத்தில் செயல்படுத்தாமல் பேமெண்ட்டை வாங்க முடியாமல் ஏற்றுமதி இறக்குமதி எங்கள் சீனாவுக்கு அதுக்கு பாதிக்கப்பட்டிருப்பதாக எங்கள் உண்மையான தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு தகவல்னா அவங்க அப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னதான் சீனா ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பயம் இருக்க தான் செய்யும். இந்தியா கூட ஒரு சில பேங்க்கு இன்னும் மறுக்கிறது ரஷ்யானுடைய பேமெண்ட் சிஸ்டத்தை. காரணம் எங்களுடைய பேங்க் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிறதுனால அங்கே ஏதாவது தடை விதிச்சிட்டாங்கன்னா எங்களுக்கு பாதிப்புகள் வருன்ற ஒரு அச்சத்தில் எல்லாமே பயந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ மிலை அவர் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற தொலையின் தாங்க முடியாமல் பெரிய அளவுக்கு அடுத்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். என்ன திட்டம்? மிலை யார்? அர்ஜென்டினாவுடைய அதிபர் அவர்களை சொல்கிறேன் நான். எலன் மஸ்க் அவர்களை நான் சந்திக்க போகிறேன்னு சொன்னார் இல்லையா? சந்தித்த உடனே அர்ஜென்டினாவுக்கான விடிவு காலம் வந்து விடும்னு சொன்னார் இல்லையா? அர்ஜென்டினாவுக்கான விடிவு காலம் வந்து விட்டது. ஈவியினுடைய கார் ப்ரொடக்ஷனை நாங்கள் அர்ஜென்டினாவுக்குள்ளே கொண்டு வர போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்க அதிபருடைய பைடனோட பையன் இருக்கார்ல, ஹண்டர் பைடனை வந்து சட்டவிரோதமாக கன்னெல்லாம் வச்சிருந்தான்ற வழக்கை பதிவு பண்ணாங்க. அந்த வழக்கை கேன்சல் பண்ணணுன்ற மாதிரி வேறொரு வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கை நிராகரிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு வழக்கில் அவருக்கு தீர்ப்பு கொடுக்கும் பட்சத்தில் சட்டவிரோதமாக ஆயுதங்களை வைத்திருந்ததற்காக 20 வருட சிறை தண்டனை வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. 20 வருட சிறை தண்டனை அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். தைவான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீனானுடைய இடத்த சைனாவுடைய அதாவது தைவானுடைய ஃபாரின் மினிஸ்டர் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங்கில் அடுத்தது இந்தியா வந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க இடம் பெரிய அளவுக்கு டைப் வச்சுருக்கோம். ஸோ இனி சீனா இருக்கிற இடத்துல இந்தியா ரீப்ளேஸ் பண்ணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து தைவானுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜோசப் you அவர்கள் வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இந்தியாவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும்னு பார்க்கலாம். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை முடிச்சிடலாம். ஒன்று வந்து இட்டாலியனுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் வந்து வேட்டிகனில் இருக்கக்கூடிய போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, அந்த வாடகை தாய் முறையை வந்து ஒரு வேண்டாம், அது வந்து இலீகல், அந்த குழந்தைக்கான ஒரிஜினல் அத்தாரிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா? அது நம்ம எல்ஜிபிடிக்யூக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார் இல்லையா? அந்த வாடகை தாய் முறையை வந்து எது கரெக்டு, எது தப்பு, எது ரெண்டட் ஹவுஸ்ன்னு யாரும் யாருக்கும் உரிமை கிடையாது, அதை வந்து அவர் சொல்வதற்கான அதிகாரங்கள் கிடையாது அப்படின்னு திடீர்னு இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்பயே நினச்சேன் நான் ஆக்சுவலாக வேட்டிகனில் இருக்கக்கூடிய போப் பிரான்சிஸ் அவர்கள் எல்ஜிபிடிக்யூக்கு எதிராகவும் வாடகை தாய்க்கு முண்ட முறைக்கு எதிராகவும் வார்த்தைகளை என்னைக்கு சொன்னாரோ அதை நிச்சயம் எதிர்ப்பார்கள் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக ஜார்ஜியா மெலோனி அவர்கள் எதிர்த்துருக்குறாங்க. ஏன்னா வெஸ்டர்ன் நாடுகளோட கலாச்சாரமே இப்போ அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து போயிட்டுருக்கிறாங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. குழந்தையே செயற்கையாக உருவாக்குற திட்டத்தில் தான் பெரிய அளவுக்கு இருக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் எல்ஜிபிடிக்யூ கொண்டு வராங்கன்ற ஆங்கிளில் சொல்கிறாங்க. ஸோ கரெக்டாக இவர் அதை எதிர்த்து பேசினோடனே இவருக்கான எதிர்ப்பலைகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா இனி வந்து ஒவ்வொரு ஒன்றா சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஃபைனலாக இந்த வீடியோட நிறைவு பகுதியில் வடகொரியா அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அமெரிக்காவும் ஜப்பானும் அவங்களோட உளவு தகவல்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா போய் குசு குசுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வடகொரியா எந்த நேரத்துலையும் அணு ஆயுதங்களை வைத்து நம்ம மீது தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதனால் நம்ம அந்த ஜாயிண்ட் மிலிட்ரி எக்ஸசைஸை ரொம்ப வலுப்படுத்த வேண்டும் அப்படின்றதற்காக தான் நாங்கள் வந்து இப்போ பெரிய அளவுக்கு ஒன்றாக இணைந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா, எங்கள் தென்கொரியா, இன்னும் ஜப்பான்லாம் இணைந்து நாங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன? உளவு தகவல் என்ன சொல்லியிருக்கு? வடகொரியா எந்த நேரத்துலையும் அணு ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தி விடும் என்பதற்காக தான் நாங்கள் ஜாயிண்ட், இல்லைன்னா நாங்கள் பண்ண மாட்டோம், இல்லைன்னா நான் எங்களுக்கு எதுக்கு, நாங்கள் பாட்டுக்கு சும்மா இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வடகொரியாவும் சொல்லியிருக்காங்க, எந்த நேரத்துலையும் போர் சூழல் வரும், வீரர்களே தயாராக இருங்கள் அப்படின்ற அளவுக்கு ஏற்கனவே அவரும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR RK channel. நன்றி, வணக்கம்.